வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர பதிவு. இப்பொழுதே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது பல மாவட்டங்களிலே. அதற்கு முன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவை பார்த்துவிட்டு, முக்கிய மழைப்பொழிவை பார்த்துவிட்டு வானிலை அமைப்பு, பிறகு இன்று மழை எங்கே, வரக்கூடிய நாட்களோட தீவிரம் எப்படி, இவையெல்லாம் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு ஏற்கனவே காலை பார்த்தாலும் சில இடங்கள் விடுபட்டிருந்தது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மற்றும் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பத்து சென்டிமீட்டர். இதை விட செஞ்சிக்கு அருகே பதிமூன்றரை சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் கிராமப்புறங்களில் பதிவாயிருக்கு. அடுத்தது விழுப்புரம் மாவட்டம் வல்லம், மேலும் சென்னை நியூ டவுன் மணலி ஒன்பது சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் மாய்க்குடி, விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரம், பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், மேலும் அண திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வாத்தலை அணைக்கட்டு தலா ஏழு சென்டிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம், சேலம் மாவட்டம் ஏற்காடு தலா ஆறு சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, விழுப்புரம் மாவட்டம் வளத்தி, திண்டிவனம் சாரி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், பெரம்பலூர் மாவட்டம் புது வேட்டாக்குடி, நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், அரியலூர் மாவட்டம் செந்துறை, சென்னை விம்கோ நகர் தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் நான்கு சென்டிமீட்டர்ல ஒரு பத்து இடங்களும், மூன்று சென்டிமீட்டர்ல ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட இடங்களும், இரண்டு சென்டிமீட்டர்ல ஒரு இருபத்தைந்து இடங்களும், ஒரு சென்டிமீட்டர்ல ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களும் பதிவாகியிருக்கு. அடுத்தபடியா வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பாளையங்கோட்டையில முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், முப்பத்தி எட்டு என்றால் நூறு, முப்பத்தி ஒன்பது என்றால் நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகியிருக்கு. ஓகே, வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது போலவே தென்னிந்திய வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமே அறிவித்து விட்டது. இது நாம முன்கூட்டி அறிவித்திருந்தோம். அது எங்கிருந்து அந்த சுழற்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மன்னார் வளைகுடா முதல் தமிழ்நாட்டின் நிலப்பகுதி மற்றும் வங்கக்கடலோரம் வரைக்கும் அது நீடிக்கிறது. தமிழ்நாட்டின் நிலப்பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் வடகடலோரம் பகுதி மற்றும் தென்னிந்தியாவில் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா வரைக்கும், அதாவது தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும் நீடிக்கிறது இந்த மேலடுக்கு சுழற்சி. இதன் காரணமாக குஜராத்தில் வலுவான நிகழ்வு நீடித்தாலும் அங்கே போக வேண்டிய காற்றை கொஞ்சம் தெற்கு நோக்கி திருப்போம் என்று சொல்லியிருந்தோம். இப்போ குஜராத்தில் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை, பாதிக்கும் மழைப்பொழிவை ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை நோக்கியும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் மேற்கு காற்றும் நுழைந்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆங்காங்கே மழை பொழிவை தொடக்கி இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு பகுதி, தொழுதூர் கடலூர் மாவட்டம் மற்றும் பெண்ணாடம் அருகிலேயும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. கடலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர் மாவட்ட எல்லை பகுதி, அரியலூர் மாவட்ட எல்லை பகுதியில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மழை. கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி, கடலூருக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி, மேலும் சிதம்பரம் உள்ளிட்ட கடலூர் மாவட்டம் தெற்கு பகுதியிலையும் மழை, பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. மேலும் பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடுத்து கொண்டிருக்கிற நிலையில திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வடக்கு பகுதியிலையும் மழை, வேலூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. கடலோரத்தில் டெல்டாவின் கடல் பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. தரங்கம்பாடியை ஒட்டிய கடற்பகுதி, வேதாரண்யத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதியிலையும் மழை. காரணம் என்னன்னா, இரு காற்று இணைவு வளிமண்டல சுழற்சி காரணமா கடல்ல போய் இணைஞ்சிட்டு இருக்கு. இந்த கடல்ல இணைவது என்பது தரையில் இருந்து வெப்பமடைந்து டெல்டாவிலிருந்து கடலுக்குள் போனது. இப்போ வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி காற்று வந்து கொண்டிருக்கு. இப்ப மழை பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறதெல்லாம் அந்தந்த மாவட்டத்துல உயர்ந்த வெப்பம், மதியம் உயர்ந்த வெப்பம். இது கடற்காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி மரங்களாலும் மலைகளாலும், இப்ப போலூர்ல பெய்யறதெல்லாம் மே கிழக்கு தொடர்ச்சி மலையில கூடிய மரங்களால் மழை. இப்படி கடலோரத்திலையும் கடலையும் மழை பொழிகிறது. இது எல்லாமே அந்த மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த வளிமண்டல அந்த காற்று. இப்போ இன்றைக்கு மாலை இரவிலே வடமேற்கு வெப்ப நீராவி காற்று வந்து கடலோர மாவட்டங்கள் வந்து வரை குவிய நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஈரோடு மாவட்டம் வரைக்கும் கொஞ்சம் மழை இருக்கு. நம்பியூர் பகுதி, அவினாசி பகுதியில வடக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவு மேட்டுப்பாளையம், சிறுமுகை பகுதியிலையும் இருக்கும். அப்படியே கோயமுத்தூர் மாவட்டம் ஈரோடு மாவட்ட எல்லை பகுதி, திருப்பூர் மாவட்டம் ஈரோடு மாவட்ட எல்லை பகுதியில் மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே ஈரோடு மாவட்டத்திற்கு வந்து கொடுக்கும், வடக்கேயும் கொடுக்கும். இப்படி படிப்படியாக அந்த மழைப்பொழிவு கிழக்கு நோக்கி வந்து அதே போல மதுரை மாவட்டத்திலும் இன்னும் சற்று நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை தொடங்கும். பிறகு டெல்டாவிற்குள் வரும். அதே போல ஈரோடு மாவட்டம் வரக்கூடிய அந்த மழை நாமக்கல், கரூர், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு மாலை. பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே கடலோரம் நோக்கி நகர்ந்து கடலோர மாவட்டங்கள்ல இன்றைக்கு இரவிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது.
அதாவது சரியாக சொல்ல போனால் நம்ம ஏற்கனவே சொன்னது என்ன, ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு கண்டிப்பா மழை இருக்கும். வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. சென்னைக்கும் வாய்ப்பு இருக்கு. நேற்று போல் கண்டிப்பா நள்ளிரவிலே சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு உச்சபட்ச கனமழை எச்சரிக்கை ஒரு இடம் கொடுக்க போகிறேன். அந்த இடத்தை கவனிச்சிங்க. உச்சபட்ச கனமழை எச்சரிக்கை எங்கன்னா கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி, அதாவது அதாவது நாம சொல்லியிருக்கிறது எல்லாமே ராமநாதபுரத்திலிருந்து சென்னை வரைக்கும் திருவள்ளூர் வரைக்கும் மழைதான். ஆனால் உச்சபட்ச மழை, கனமழை, மிக கனமழை பொழிவு பத்து சென்டிமீட்டருக்கு மேல் எதிர்பார்க்கக்கூடிய இடம் எதுன்னு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொள்ளிடம், மணல்மேடு, சீர்காழி, பழையாறு, திருமுல்லை வாசல், அப்படியே அதிலிருந்து ஒட்டுமொத்த கடலூர் மாவட்டம், ஒட்டுமொத்த புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதியும் கூட விருத்தாச்சலம் மற்றும் பண்ருட்டி உட்பட, அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலைக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழை தெரியுது. செங்கல்பட்டு தெற்கு, காஞ்சிபுரம் தெற்கு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூருக்கும் வாய்ப்பு இருக்கு. உறுதியாக கனமழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் கடலூர் மாவட்டம் நூறு சதவீதம் உறுதியாக தெரிகிறது. மயிலாடுதுறை மற்றும் கடலூர், புதுச்சேரி. சரியா, மயிலாடுதுறைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவிலே தெரிகிறது. மேலும் இடி மின்னல் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இடி மின்னல் அதிகமாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அது கடலுக்குள் வந்து அதிகாலையில தெற்கு டெல்டாவிற்கும், அதாவது வேதாரண்ய பகுதிக்கும், திருவாரூர் மாவட்ட பகுதிக்கும், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும், காரைக்காலுக்கும், மயிலாடுதுறை தெற்கு பகுதிக்கும் மிரட்டும் வானிலையும் மிதமானது முதல் சற்று கனமழை ஒரு சில இடங்களிலையும் கொடுக்கும் நாளை அதிகாலையில. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மேற்கே உருவாகி வங்க கடலோரம் வந்து தீவிரமடையும் என்று அறிவித்திருக்கிறேன். ஓகேயா, ரைட். நாளை திங்கட்கிழமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலையில மேகமூட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும் ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும். இந்த மேகமூட்டம் படிப்படியாக விலகிய பிறகு மா நாளை வெயில் மீண்டும் அதிகரித்து நாளை மாலையில மீண்டும் மழைப்பொழிவு. நாளை அதாவது இன்றைக்கு நள்ளிரவிலே அதீத மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு புதுச்சேரி பகுதியில். அதாவது பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட அதீத இல்ல, மிக கனமழைப்பொழிவு வரை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள்ல கொடுத்தால் அந்த மேகம் விலகுவதற்கு தாமதம் அடையும். காற்று குவிதல் மேகம் விலகுவதற்கு தாமதம் ஏற்படும் பட்சத்தில் நாளைய மழைப்பொழிவு என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். அப்படி தாமதமாக சில நேரம் ஒருவேளை ரொம்ப குறை அதி குறைவா அதாவது ரொம்ப அதிகமாக இருந்தால் மேகம் விலகுவது தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மழைப்பொழிவு தொடங்குவது நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலை கூட இருக்கலாம், அல்லது அன்றைய தினம் இல்லாமல் கூட இருக்கலாம் மேற்கண்ட மாவட்டங்கள்ல. ஏன்னா மேலடுக்குல மேகம் சூழ்ந்து வெப்பத்தை உயர்த்தாமல் இருக்கும். இருந்த போதிலும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்று நுழைகிற காரணத்தினாலே கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல மழை இருக்கும். அடுத்தபடியா செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி மீண்டும் தீவிரமடையும் மழை தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஒன்பதாம் தேதி நல்லா புரிஞ்சுக்குங்க, எட்டாம் தேதியிலிருந்து தீவிரம்னு சொன்னோம். ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும்னு சொன்னோம். தென் மாவட்டங்களுக்கும் ஒன்பதாம் தேதி கிடைக்கும். அது திருநெல்வேலி, மதுரை, அதாவது இடைப்பட்ட பகுதிக்கும் மழை உண்டு. அதாவது தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி மாவட்டங்களுக்கும், அப்படியே திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்திற்கும் கரூர் மாவட்டத்திற்கும் ஒன்பதாம் தேதி மழை உறுதி. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உறுதி தாங்க. மழை இருந்து கொண்டே இருக்கும். நான் எதுக்கு அங்க இல்லைங்க இல்லைன்னு ஒரே வார்த்தை, இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில், அதாவது தாராபுரத்திற்கும் பொள்ளாச்சிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் கயத்தாருக்கும் செங்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக பத்தாம் தேதி அங்கேயும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, பத்தாம் தேதி. ஆனால் பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அப்பாச்சி கொண்ட முதலில் இருக்காது. ஆனால் மேகம் உருவாகி மழை நெகமம் தாண்டி வந்துடும். ஆனால் மழை இருக்கிறது அங்கேயும் பத்தாம் தேதி வாய்ப்பு தருகிறது. பத்தாம் தேதி கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தேனி, கொடைக்கானல் மற்றும் நீலகிரி இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் தேதி புதன்கிழமை அது அந்த மழைப்பொழிவு மாலையில கிழக்கு நோக்கி வந்து இரவிலே கனமழைப்பொழிவை டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்கும். டெல்டாவிற்கு தினம் மழை தாங்க, மழை மழை மழை. மேகம் விலகுவது தாமதம் ஏற்படும் பட்சத்தில் அன்றைய மாலை மழை கொஞ்சம் தாமதமா வரும். ஆனால் தினசரி மழை உண்டு. நள்ளிரவு அதிகாலைக்குள் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். பதினோராம் தேதியும் அதே போல மழை தான். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உருவாகி தென் மாவட்டங்களுக்கும், குறிப்பாக பத்தாம் தேதியை விட தென் மாவட்டங்களுக்கு பதினோராம் தேதி தான் பரப்பில் கூட தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, மற்றும் விருதுநகர், சிவகங்கை ஆகிய புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, நல்ல திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பதினோராம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். தமிழ்நாட்டில் தற்பொழுது பெய்து கொண்டிருப்பது தென்மேற்கு பருவமழை, வளிமண்டல சுழற்சி காரணமாக பொழிவது. வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்று குவிதல் இடத்துல ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். உங்களை எல்லாம் இருகரம் கூப்பி ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்தும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்தும் கைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. தயவு செய்து சொல்லுங்க, எட்டாம் தேதி தான் மழைன்னு சொன்னேன், கொஞ்சம் பொறுமை காக்கணும். இன்றைக்கு இரவு பொழியும், நாளைக்கு இரவு பொழியும், ஒன்பதாம் தேதி பொழியும், பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதியெல்லாம் தென் மாவட்டங்களுக்கும் பொழியும். நல்லா புரிஞ்சுக்க, ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. காற்று பகுதி, கணவாய் பகுதிகள்லாம் பத்து பதினொன்னாம் தேதி இருக்கு. ஆனால் ஒதுக்குதலுடன் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு தயவு செய்து பொறுமை காக்க வேண்டும். மழை மீது நம்பிக்கை வேண்டும், வார்த்தை மீது நம்பிக்கை வேண்டும். மழை இருக்கிறது. செப்டம்பர் இறுதி வார மழையெல்லாம் தீவிர மழை இருக்கிறது. எச்சரிக்கையாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிற அறுவடை விவசாயிகளுக்கு அக்டோபர் மாதத்திலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும். அக்டோபர் பதினெட்டுக்கு மேலதான் வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் இறுதி மூன்று வாரம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் நிறைவடையும். அதற்கு நீங்கள் அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் வானிலை அறி வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டுமே தவிர மழை பெய்யுமா பொய்க்குமா வறட்சி வருமா இப்படிப்பட்ட சந்தேகங்களை தயவு செய்து உங்கள் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். படிப்படியாக மழையின் தீவிரம் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை அதிகரித்து இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.